அறநெறியின் இனிய நண்பர்களே, வெள்ளிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு இயல்பு. நமது வாழ்க்கை மற்றும் வாழ்வில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் இயல்பாக எடுத்துக்கொள்ளும் பக்குவத்தை அடைய வேண்டும். வாழ்வின் இயல்புகளை கேட்போம். காய்ந்து போன மலரில் மனமிருக்காது, தீய்ந்து போன உணவில் சுவையிருக்காது, ஓய்ந்து போன உடம்பில் தெம்பிருக்காது. ஆய்ந்து எதையும் செய்தால் பின்னாளில் வம்பிருக்காது. பிறர் கஷ்டத்தைக் கண்டு நாம் பாவம் என்று நினைத்து உதவினால் அவர்கள் தேவை முடிந்ததும் அவர்கள் நம்மை ஏமாந்தவர்கள், பாவம் பிழைக்க தெரியாதவர்கள் என்கிறார்கள். வாழ்க்கையில் வழிகாட்டியாய் இருக்கலாம், ஆனால் ஆள்காட்டியாய் இருக்கக்கூடாது. கொள்கையில் உடும்பாக இருக்கலாம், குணத்தில் நிறம் மாறும் பச்சோந்தியாய் இருக்கக்கூடாது. அன்பிற்கு தலைவணங்குங்கள், ஆனால் ஒருபோதும் அடிமை ஆகாதீர்கள். ஆசைக்கு அணை போடுங்கள், பேராசை ஆக்காதீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள், ஆனால் கோழை ஆகாதீர்கள். வீண் பேச்சை குறையுங்கள், வேலையில் கவனம் வையுங்கள். உங்கள் தவறை இயல்பாக திருத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையை இயல்பாய் வாழுங்கள், இன்பமாயும் வாழுங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.